அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் டிசம்பர் பனிரெண்டு முதல் டிசம்பர் பத்தொன்பது வரை அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானமாகிய நான்கில் இருந்து பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு வருகிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியான சூரியன் வருவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றிக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உஷ்ண கிரகமும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக ஏற்படுத்துகிறாருங்க. எனவே உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அலைச்சலும் சிரமமும் இன்றி திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க. உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவில் இருந்து வந்த தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான பல அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு வக்ரம் பெற்று கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் கனகச்சிதமாக நிறைவேறுவதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி. சனி ஆட்சி பலத்தின் இறுதி காலகட்டமாக இருப்பதால் சில அதிரடியான மாற்றங்களை நிறைவாக முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போன்று அஷ்டமத்தில் ராகு இறுதி காலகட்டத்தில் இருக்கிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக குறையும். அது மட்டுமல்லாது குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் தவிர்த்து ஆக்கப்பூர்வமான பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கான உயர்வை நோக்கி நகரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கேது ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். விரயஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகருகிறார். எனவே பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் திருப்திகரமாக அமையும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைவான வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான யோகமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் சுக்கிரன். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் விலகுங்க. அது மட்டுமல்லாது இந்த வருட தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். ராசியின் அதிபதி சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இருந்து விலகுவதால் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு நிச்சயமாக உறுதுணையாக செயல்படுகிறாருங்க. எனவே குடும்ப வருமானம் உயரும், பண பற்றாக்குறை நீங்கி எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த பணிகளை திருப்திகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது உடல் நலத்தில் உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் கட்டுக்குள் வரும். சில எளிய மருத்துவ சிகிச்சை மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை திருப்திகரமாக சந்திக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக விலகும். குடும்பத்தில் டென்ஷனை அதிகரித்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. திருமண வயது வந்த சிம்மராசி ஆண் பெண் என இருவருக்கும் நல்ல வரன் கிடைத்து விவாக நிச்சயிக்கப்படுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவை சாதகமாக முடிவதற்கான நல்ல யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் இந்த தருணத்தில் விலகும். பணிச்சுமை என்பது சற்று குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் கடுமையாக உழைத்தாலும் கூட அவற்றை உத்வேகத்துடன் செயல்படுத்துவதற்கான நல்ல வலுவான ஆற்றல் நிறைவாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் திடீரென மாற்றமும் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வெற்றிக்கான பல வளர்ச்சியை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய சிந்தனை திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்த முடியும். புதிய முதலீடுகள் அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அரசாங்க உதவிகள் எளிதில் கிடைக்கும். சிந்தனையில் இருந்த செயல் திட்டங்களை செயல் வடிவம் கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கலாம். மத்திய மாநில அரசின் துணையும் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புத்துயிர் பெறக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக தருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அதிரடியான வளர்ச்சிக்கான பல சந்தர்ப்பங்கள் தெளிவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஞாபக சக்தி அதிகரிக்கும். எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. பெண்மணிகள் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பல மடங்கு வெற்றியும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள் தவிர்க்கப்பட்டு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.